அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். அவரில் நிலைத்திருக்கிறவன் பாவம் செய்வதில்லை என்று சொல்லியிருக்கிறேன். ஏசப்பா, நாங்க உம்மிலே நிலைத்திருந்து பாவத்தை மேற்கொள்ள எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். ஆண்டவரே, பாவம் செய்கிறவன் உம்மை காண்பதும் இல்லை, உம்மை அறிவதும் இல்லை என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே, நாங்கள் உம்மை காண்கிறவர்களாய் உம்மை அறிந்து கொள்கிறவர்களாய் காணப்பட எங்களுக்கு கிருபை செய்யுங்க அப்பா. இப்பொழுதும் கூட இந்த வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. 2 பேதுரு 2வது அதிகாரம் 10வது வசனம். விசேஷமாக அசுத்த இச்சையோடு மாம்சத்துக்கு ஏற்றபடி நடந்து கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவர்களை அப்படி செய்வார். இவர்கள் துணிகாரராய் அகங்காரிகள், மகத்துவங்களை தூசிக்க அஞ்சாதவர்கள். இந்த அதிகாரத்துல கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களை குறித்து நம் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அசுத்த இச்சையோடு அசுத்தமான காரியங்களை விரும்புறாங்க, மாம்சத்துக்கு ஏற்றபடி நடக்கிறாங்க. நம்ம ரோமர் 8வது அதிகாரத்துல ஆவிக்கேற்றபடி நடக்கணும் அப்படின்றத, ஆவிக்கும் மாம்சத்துக்கும் இடையில ஒரு போராட்டம் இருக்கு. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அதை சந்திக்கணும். ஆனா நம்ம மாம்சத்தை மேற்கொண்டு ஆவியின்படி நடக்கிறவங்களா இருக்கணும். ரோமர் 8:1 மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கின தீர்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா இங்க இவங்க மாம்சத்துக்கு ஏற்றபடி நடக்கிறாங்க, அப்ப தண்டனை இருக்கு. கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவர்களை அப்படி செய்கிறார். கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவர்கள் யாரு அப்படின்னா கள்ள தீர்க்கதரிசிகள். கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை அசட்டை பண்றாங்க, அவங்கள அப்படி செய்கிறார் சொல்றது. முந்தின வசனத்துல அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. நியாய தீர்ப்பு நாள்ல அவங்க தண்டனையை பெற்றுக்கொள்வாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா துணிச்சல்காரங்க, எதை செய்யறதுக்கும் துணிவாங்க, அகங்காரிகள், பெருமை உள்ளவர்கள், மகத்துவங்களை தூசிக்க அஞ்சாதவர்கள், தேவனுடைய மகத்துவமான காரியங்களை தூசிக்கிறவங்களா இருக்காங்க.
இந்த 2 பேதுருல நம்ம வாசிக்கிற இந்த வசனங்கள் எல்லாம் அப்படியே யூதா புஸ்தகத்துல நிறைய வசனம் அப்படியே இருக்கு. இப்ப யூதா புஸ்தகத்துல 8வது வசனம், இவர்களும் மாம்சத்தை அசுசியப்படுத்தி கொண்டு கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணி மகத்துவங்களை தூசிக்கிறார்கள். கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணி மகத்துவங்களை தூசிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அங்கேயும் கள்ள தீர்க்கதரிசிகளையும் கள்ள போதகர்களையும் குறித்து யூதால எழுதப்பட்டிருக்கு. அதிக பலனையும் வல்லமையும் உடைய தேவதூதர்கள் முதலாய் கர்த்தருக்கு முன்பாக அவர்களை தூஷணமாய் குற்றப்படுத்த மாட்டார்களே. அதிக பலன், நல்ல பலன் இருக்கு, வல்லமை இருக்கு, ஸ்ட்ரென்த்தும் பவரும் இருக்கிற தேவதூதர்கள் முதலாய், தேவதூதர்கள் கூட கர்த்தருக்கு முன்பாக அவர்களை தூஷணமாய் குற்றப்படுத்த மாட்டாங்க. குற்றப்படுத்துறது, சகோதரரை குற்றப்படுத்துறது சாத்தானுடைய குணம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தல் 12வது அதிகாரம் 10வது வசனத்துல இரவும் பகலும் அவன் கர்த்தருடைய சமூகத்துல போய் சகோதரர்களை குற்றப்படுத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இங்க தேவதூதர்கள் வந்து இந்த கள்ள தீர்க்கதரிசிகளை கர்த்தருக்கு முன்பாக குற்றப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. யூதா புஸ்தகத்துல 9வது வசனம், பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேனுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசின போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான். பிசாச வந்து குற்றப்படுத்தாம கர்த்தர் உன்னை கடிந்து கொள்ளுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத அங்க நம்ம வாசிக்கிறோம். இவர்களோ பிடிபட்டு அழிக்கப்படுகிறதற்கு உண்டான புத்தி இல்லாத மிருக ஜீவன்களைப் போல தங்களுக்கு தெரியாதவைகளை தூசித்து தங்கள் கேட்டிலே கெட்டழிந்து அநீதத்தின் பலனை அடைவார்கள். இந்த கள்ள போதகர்களும் கள்ள பிரசங்கிகளும் புத்தியற்ற மிருகங்களை போல செயல்படுறாங்க, தெரியாதத தூசிக்கிறாங்க, கேட்டுல கெட்ட அழிந்து கெட்டு போறாங்க. தங்கள் கேட்டிலே தங்களோட தவறான செயல்கள் மூலம் கெட்டு போறாங்க. அநீதத்தின் பலனை, அவங்க செய்த அநியாயத்துக்குரிய பலனை பெற்றுக்கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்ம வாசிக்கிறோம். யூதாவில 10வது வசனம், தங்களுக்கு தெரியாதவைகளை தூசிக்கிறார்கள், புத்தி இல்லாத மிருகங்களைப் போல சுவாபத்தின்படி தங்களுக்கு தெரிந்திருக்கிறவைகள்னாலே தங்களை கெடுத்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. மிருகம் போல செயல்படுறாங்க, தெரியாததை தூசிக்கிறாங்க, தங்களோட கேட்டிலேயே கெட்டு அழிந்து போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள குறிச்சு சொல்லியிருக்கு. 13வது வசனம், இவர்கள் ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி கரைகளும் லட்சைகளுமாய் இருந்து உங்களோடே விருந்துண்கையில் தங்கள் வஞ்சனைகளில் உல்லாசமாய் வாழுகிறவர்கள். இந்த கள்ள போதகர்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி, ஒரு நாள் நான் சந்தோஷமா வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. கரைகளும் லெச்சைகளுமாய் இருந்து அவங்களுடைய வாழ்க்கை பாவம் நிறைந்ததா, அவமானத்துக்கு ஏதுவானதா காணப்படுகிறது. உங்களோட விருந்துண்கையில், விசுவாசிகளோடு ஐக்கியப்படுகையில், விருந்து உண்கையில் தங்கள் வஞ்சனைகளில் உல்லாசமாய் வாழுகிறவர்கள். தங்களோட வஞ்சனையினால அவங்க செய்யறது பாவம்ன்ற உணர்வே இல்லாம ஏமாற்றப்பட்டு உல்லாசமாய் வாழ்கிறார்கள். எந்த ஒரு பாவ உணர்வு இல்லாம உல்லாசமாய் வாழுகிறவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லப்பட்டிருக்கு. யூதா புஸ்தகத்துல 12வது வசனம், இவர்கள் உங்கள் அன்பின் விருந்துகளில் கரைகளாய் இருந்து பயமின்றி கூட விருந்துண்டு தங்களை தாங்களே மேய்த்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. பயமே இல்லாம, பாவம் செஞ்சிட்டோன்ற பயமே இல்லாம வஞ்சிக்கப்பட்டு உல்லாசமாய் வாழுகிறார்கள். விபச்சார மயக்கத்தில் நிறைந்தவைகளும் பாவத்தை விட்டோயாதவைகளுமாய் இருக்கிற கண்களை உடையவர்கள். கண்கள் எப்படிப்பட்டது? விபச்சாரம் மயக்கம் நிறைஞ்சது, பாவத்தை விட்டு ஓயாத கண்கள். உறுதி இல்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து, விசுவாசத்துல உறுதியா இருக்கணும். வேத வசன சத்தியங்களை அறிந்து அதுல உறுதியா இருந்தோம்னா இப்படிப்பட்ட கள்ள போதகர்களுக்கும் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் நம்ம தப்பிச்சிடலாம். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, உறுதி இல்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து, அவங்களோட பேச்சு ரொம்ப தந்திரமான இருக்கும். அவங்க தந்திரத்துல பிடிச்சு பொருள் ஆசையில் பழகின இருதயமுடைய சாபத்தின் பிள்ளைகள். பொருள் ஆசை உடையவர்களாயிருக்காங்க. அவங்க பழகின இருதயமுடைய சாபத்தின் பிள்ளைகள். அவங்க ஆசீர்வாதத்தின் பிள்ளைகள் கிடையாது, சாபத்தின் பிள்ளைகளாய் இருக்காங்க. இந்த கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் பொருள் ஆசைக்கு இடம் கொடுக்கறாங்க. மூன்றாவது வசனத்துல கூட நம்ம பார்த்தோம், பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்ளுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிச்சோம். அது மாதிரி இவங்க பொருளாசை உடையவர்களாய் இருக்கிறாங்க. அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, அந்த கள்ள போதகர்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் மாம்சத்தின்படி நடக்கிறாங்க, கர்த்தத்துவத்தை அசட்டை பண்றாங்க, தைரியமா பேசுறாங்க, பெருமையுள்ளவர்களா காணப்படுறாங்க. தேவதூதர்கள் கூட அவங்கள கர்த்தருக்கு முன்பாக குற்றப்படுத்த மாட்டாங்க. புத்தி இல்லாத மிருகத்தை போல தெரியாதவைகளை தூஷித்து தங்களோட கேட்டுல அழிந்து அநீதி செய்யறதோட பலனை அவங்க பெற்றுக்கொள்வாங்க. ஒரு நாள் வாழ்வு இன்பமா இருந்தா போதும்னு சொல்லிட்டு கரை நிறைந்த பாவம் நிறைந்த வாழ்க்கை, அவமானப்படுகிற வாழ்க்கையா அவங்களுடைய வாழ்க்கை இருக்கு. மற்ற விசுவாசிகளோடு சேர்ந்து விருந்துண்ணும் போது தாங்க பாவம் செய்தோன்ற உணர்வே இல்லாம வஞ்சிக்கப்பட்டவர்களா உல்லாசமாய் வாழ்கிறார்கள். அவங்க கண்கள் விபச்சாரமும் பாவமும் நிறைந்ததா இருக்கு. உறுதி இல்லாத கர்த்தருடைய வசனத்துல உறுதி இல்லாத ஆத்துமாக்களை அவங்க தங்களோட தந்திரமான பேச்சினால பிடிச்சிருவாங்க. பொருளாசையில பழகின அவங்களோட இருதயத்தை உடைய அவங்க சாபத்தின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல கூட ஆண்டவரே நாங்க தியானித்த இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கடைசி நாட்கள்ல ஆண்டவரே ஜனங்களை வஞ்சிக்கிற கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் எழும்புவார்கள் நாங்க வாசிக்கிறோம். அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நாங்க தியானித்தோம். ஆண்டவரே, நாங்க விசுவாசத்துல நிலைத்திருந்து வேத வசனத்தை சரியாய் அறிந்து ஆண்டவரே மன தெளிவுள்ளவர்களாய் எது சரியான சத்தியம் என்பதை அறிந்து சத்தியத்தின் பாதையில நடக்க ஏசப்பா எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். ஆண்டவரே, எந்த ஒரு பொல்லாத காரியத்துக்கும் எங்க இருதயத்துல இடம் கொடுக்காம ஞானமாய் ஆண்டவரே சத்தியத்தை அறிந்து செயல்பட கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உங்க வல்லமையினாலும் ஆண்டவரே உங்க பலத்தாலும் இடைக்கட்டுங்க, பயன்படுத்துங்க. அநேகர் இந்த நாள்ல சத்தியத்தை அறிந்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் உம்முடைய சுவிசேஷ பணியில எங்களால் இயன்றதை செய்ய கர்த்தர் கிருபை தந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்க ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.